பரவாயில்ல விடு. கையாடு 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 கையாடு, கையை கட்டுறேன். கையை விட்டு ஒண்ணு வேணாம். எங்களுக்கு வேலை வராது, எங்களுக்கு வேலை வராது, எங்களுக்கு வேலை. கையாடு கையாடுது, வெறும் கை தட்டுக்குது. நாங்க திரும்ப
நாங்க தற்கொலை பண்ணிக்கிறோம்.
நாங்க வந்து செத்து மடிவோம் குடும்பத்தோட. பசியும் பட்னியுமா இருக்கிறோம் நாங்க. எங்களுடைய பசியும் பட்னிக்கும் அவர் வந்து பதில் சொல்லணும். எங்களுக்காக போராடுறது வந்து ஒதுக்குறாங்க, ஒடுக்குறாங்க. கமிஷனர் ராதாகிருஷ்ணன் மாதிரியும் ககன்தீப் சிங் பேடி மாதிரியும் அந்த மாதிரி எங்களுடைய பிரச்சனையை தீர்த்து முடிக்கணும். இவங்க வந்து பதவி விலகணும். குமரகுருபரன், கார்த்திகேயன் IAS இவங்க வந்து பதவி விலகணும். முதலமைச்சர் அவர்கள் எங்க பிரச்சனையை முடிச்சு கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. அவருக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறது ஆணையர் அவர்கள் மட்டும்தான். எங்களுடைய பிரச்சனையை அவர் முடிச்சு கொடுக்கணும். எங்களுடைய தலைமையை கூப்பிட்டு உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய மாநில தலைவர் பாரதி அவர்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுக்கணும். அதுவரை எங்களுடைய போராட்டம் ஓயாது. நாங்க வந்து செத்து மடிவோம் குடும்பத்தோட. பசியும் பட்னியுமா இருக்கிறோம் நாங்க. எங்களுடைய பசியும் பட்னிக்கும் அவர் வந்து பதில் சொல்லணும். தெரியும், பொது வெளியில வந்து எங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். ஒரே ஒரு வார்த்தை.
150 நாளா போராட்டம் பண்றீங்க, இது வரைக்கும் முதலமைச்சர் கண்ணுக்கு தெரியலையா? ஏன் இது வரைக்கும் எதுவும் அறிக்கை கொடுக்கல? ஏன் அப்படி அதாவது முதலமைச்சருக்கு தெரியும்னு சொல்றீங்க? 5 மாசம் ஆகுது, இது வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லையே. காரணம் என்ன? காரணம்
அவர் கொடுத்த வாக்குறுதியை பொய்ன்னு சொல்றாங்க. ஆனா அவர் சொல்லல. அவருடைய வாக்குறுதி 255 153 பொய்ன்னு சொல்றாங்க. இப்ப ஆசிரியர்களுக்கு எப்படி பணி நிரந்தரம் பண்றாங்க? அவங்களுக்கு செவிலியர்களுக்கு பண்றாங்க, ஆசிரியர்களுக்கு அறநிலையத்துறையில இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பண்ணுங்க, நாங்க வேணாம்னு சொல்லல. எங்களை மாதிரி வந்து சமுதாயத்துல அவங்க மக்களுடைய பணியில ஈடுபடுறவங்க. நாங்க வந்து தூய்மை பணியாளர்கள், மக்கள் நலனுக்காக. கொரோனா காலத்துல எப்படி எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா பொதுமக்களுக்கும் தெரியும். பொதுவெளியில நாங்க தான் இருந்தோம். முதலமைச்சருடைய கவனத்துக்கு போயிருக்குங்க. இப்ப போகாம இருக்கோம். இத்தனை பெண்கள் நடுவீதியில இறங்கி போராடுறாங்க.
ரோட்ல போட்டு வருவோம், பெரிய பின்னுல நைட்டும் பகலும்.
பணி நிரந்தரம் பண்றாங்க, அண்ணாதுரை பணி நிரந்தரம் பண்றாங்க. நாங்க என்ன தூய்மை பண்ண, நாங்க என்ன கேவலமா இருக்கிறோமா? பணி நிரந்தரம் பண்றதுக்கு என்ன எங்களுக்கு? எங்க வேலை தானே கேட்கிறோம் நாங்க. எங்க வேலை தானே கேட்கிறோம். எங்க வேலை கொடுக்குறீங்க. நாங்க தற்கொலை பண்ணிக்கிறோம். எங்களுக்கு உசுறு வாங்கி கொடுங்க. உங்க கையால எங்க குடும்பத்தை நாங்க செத்துருவோம். எங்க வேலை இருக்கு. ஐயா, முதல்வர் ஐயா, எங்க வேலை எங்களுக்கு கொடுங்க ஐயா. நாங்க என்ன தற்கொலை பண்ணிக்கிறோம் ஐயா.
சாப்பாடுல எல்லாருக்குமே வந்து விஷம் வச்சு எல்லாருமே வந்து கொல்லணும்.
எங்க குடும்பத்தை நாங்க சாவறோம் ஐயா. இல்ல விஷம் வாங்கி கொடுங்க ஐயா. உங்க கையால நாங்க செத்துருவோம் ஐயா. ஐயா முதலமைச்சர் ஐயா, நீங்க பார்த்து தானே இருக்கிறீங்க ஐயா. எங்க வேலைகளை கொடுங்க ஐயா. 5 மாசம் வெளியில இருக்கிற வாடகை கட்ட முடியல ஐயா எங்களால. 5 மாசம் வாடகை கட்ட முடியல, பசங்க சாப்பாடு சாப்பிட முடியல ஐயா.
நீ போயிட்டா பிள்ளைங்களை அனுப்பாப்பா, நான் அடிச்சுக்கிறேன்.
ஐயா,
அழைச்சி அடிச்சுக்காதடி, அழுவாடி, அடிச்சுக்காதடி.
எங்க 5 மாசம் ஆகுது.
குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட முடியல,
எங்க வீட்டுக்காரர் 5 மாசம்
எங்களுக்கு யாருக்கும் கஷ்டம்
ஸ்கூலுக்கு அனுப்ப
ஆகுது.
கிடையாது.
முடியல,
எங்களுக்கு 5 பேருக்கு கூட இல்ல.
எனக்கு புருஷன் கிடையாது.
இந்த வேலை தான் எங்களுக்கு சோறு போச்சு.
5 மாசம் வீட்டுல தான் இருக்கிறோம் நாங்க. வேற வருமானம் கிடையாது எங்களுக்கு.
இந்த வேலை இல்லை இப்ப எங்களுக்கு.
5 மாசம் வீட்டுல தான் இருக்கிறோம் நாங்க.
நாங்க எல்லாம் குடிச்சா
ரவிக்குமார், அசோக்குமார், உதயகுமார் 3 உயிர் வந்து பலியா இருக்குது மாநகராட்சியில.
எங்க புருஷன் கிடையாது. 5 மாசம் ஆகுது எங்க வீட்டுக்காரர் இறந்து. இது வரைக்கும் 5 மாசம் நாங்க வெளில தான் இருக்கிறோம்.
நாங்க எல்லாருமே இனிமேட்டு வந்து தொடர்ச்சியா இந்த மாதிரி வந்து மரணங்கள்
வாடகை கட்ட முடியல எங்களால. வேலைக்கு பசங்க
எப்படி
கண்டிப்பா நடக்கும்.
படிக்க வைக்க முடியல.
இன்னுமா நாங்க சாவன பசங்க படிக்கணுமா சொல்லுங்க.
நாங்க வேலைக்காக தான் நாங்க வெளியில இருக்கிறோம். நாங்க எங்க வேலை எங்களுக்கு கொடுங்க ஐயா, முதல்வர் ஐயா. எங்க வேலை எங்களுக்கு கொடுங்க ஐயா. ஐயா.
ஊடக நண்பர்களுக்கு பத்திரிகை எப்படி இருக்கும்னு 2 தடவை மாநகராட்சியினுடைய மேயரா இருந்த எங்களுடைய முதல்வர் அவர்களுக்கு இது உண்மையா தெரியும் அவருக்கு.
பார்த்தா பாவமா இல்லையான்னு நாங்க கேக்குறோம். சோத்தெல்லாம் சாவுறோம்.
இதுல வந்து நாங்க அவருக்கு கருத்து சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. அவர் எங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையில முடிச்சு கொடுக்கணும், தீர்வு கொடுக்கணும்.
கம்மு நிக்க சொல்லு.
இதுதான் நாங்க கேட்டது.